வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் திங்கட்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து பத்து மணி பதினைந்து நிமிடம் வரையும், அதன் பிறகு இன்று இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரையும் யமகண்ட நேரம். இன்றைய சூலம் திசை கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணிக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை சுவாதி நட்சத்திரம், அதன் பிறகு விசாக நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை பாலவ கரணம், அதன் பிறகு இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை கௌலவ கரணம், அதன் பிறகு தைத்துள கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு இன்று இரவு பதினோரு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இன்று இரவு பதினோரு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரமும், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட அவசியம் இல்லைங்க.
அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் எதுவும் ஈடுபடாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதுக்காக மாமூலாக என்ன வேலை செஞ்சீங்களோ ரொட்டீன் ஒர்க் ஆஃப் லைஃப் அது எல்லாமே தொடர்ச்சியாக நீங்கள் செய்யலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது, தடங்கள் இருக்காதுங்க. நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள் பாருங்கள் தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனல் பாருங்கள், கேளுங்க கேளுங்க, தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை கேட்டுகிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய ராசி பலனை இப்போ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்திரன் ஏழாம் இடத்துல இருப்பதும் மனதிற்கு குடும்பத்தில் ஒரு நிம்மதி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாள் குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும், சந்தோஷம் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்தது மாதிரி குடும்பத்தினர் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாகவும் நட்பாகவும் இருப்பாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாக, மிக உயர்ந்த நல்ல நாளாக இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தில் ஒற்றுமையும் நண்பர்கள் உங்களை தொடர்ச்சியாக விரும்புவாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு பணம் வரக்கூடிய தடை விலகக்கூடிய நாளாக இருக்கும். அதனால் பணம் கிடைக்குங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். குடும்பத்தினர் ஒத்துழைப்பு உங்களுக்கு உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகள் அகலக்கூடிய மிக முக்கியமான நாளுங்க. உங்களை எதிர்த்து வந்தவங்க, ஏன்னு தெரியாமல் எதிர்த்து வந்தவங்க இன்றைக்கி நாள் உங்கள்கிட்ட சரண்டர் ஆயிடுவாங்க. அதனால் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படும். பேசாமையே போயிட்டுருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்க தான் வழியக்க வந்து தானாக பேசுவாங்க. அதனால் உங்களுக்கு உங்கள் மீது இருந்த கோபம் அவங்களுக்கு குறையுது. அதனால் வந்து அவங்க எதிர்ப்புகள் அகர அகலக்கூடிய காலத்தில் இப்படி தான் நடக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான நிறம் ப்ரௌன் கலருங்க. அதிர்ஷ்டமான எண் ஏழு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வெற்றி கலந்த நல்ல நாளாக இருக்கும் இன்னைக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய மனக்கவலை தீரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான சூழல்கள் ஏற்படுவதனால் நல்ல பலன் கிடைக்கும்.
மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாகவும் வாழ்க்கையில் உயரக்கூடிய நற்சிந்தனை பிறக்கக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு அமையுங்க. இந்த நாள் உங்களுக்கு புதிய முயற்சிகள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். புதுசாக வேலைக்கு போகணுன்னு ஏற்பாடு பண்ணுறவங்க அதுக்கு தக்க முயற்சி பண்ணால் வேலை கிடைக்கும். சிலர் அயல்நாடு செல்வதற்காக வாய்ப்புகள் கைக்கூடி வருதுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் நான்கு, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு மனைவியின் ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்னைக்கு உண்டுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பணத்தை சிக்கனமாக செலவு பண்ண கற்றுங்க, அதுதான் நல்ல என்னைக்கு நல்லதுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆர்வம், செய்தொழிலில் ஆர்வம் ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சிறு ஏமாற்றம் காத்திருக்குங்க. அதனால் முடிந்தவரை நீங்கள் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். தூங்க தூக்கத்திலையும் தூங்கா நிலை வேண்டும் என்பது போல் இன்றைய நாள் விழிப்புணர்வு இருந்தால் தான் நீங்கள் உங்கள் பொருளை பாதுகாக்கலாம். இல்லைன்னா பொருள் களவு போகக்கூடிய நாளாக இருக்குங்க. அதனால் கடகராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக எதுலேயும் இருக்கணும். யார்கிட்டையும் அதிகமாக பேச வேண்டாம். பேச்சை கொடுத்தீங்கன்னாவே உங்களுடைய பார்வை, உங்களுடைய கவனம் எல்லாமே ஒன்றா இருக்கும். பேசிக்கிட்டே இருக்கும்போது தான் ஈஸியாக ஏமாற்றிடுவாங்க. அதை மட்டும் பார்த்துக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வரும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மனதிலே இருந்த ஒரு பிரச்சனைக்கு விடை காண்பிக்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்பு வீடு தேடி வர்றதுக்கான சான்சஸ் இன்னைக்கு உண்டுங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய புகழ் எங்கும் பரவக்கூடிய நாளாகவும் உங்களுடைய மனதிற்கு ஏற்ற துணை சிலருக்கு அமைவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. நீண்ட நாள் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு மீண்டும் வாழ்க்கையை தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க.
அதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. சிம்மராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இப்படிலாம் நம்ம செஞ்சால் இப்படி தான் வருங்கிறத நீங்கள் இன்றைக்கி உணர்ந்துருவீங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு நாள் உங்களுக்கு எல்லா சூழல்லையும் உங்களை வந்து இறைவன் உங்களுக்கு அருள் செய்கிறார். இன்றைய நாள் இறை அருள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஊக்கமது காரணத்தினால் நல்ல ஒரு முயற்சி, அந்த முயற்சிக்கு கிடைத்த வெற்றி மாபெரும் வெற்றி. அதனால் நினைத்து நினைத்து இன்றைக்கி சந்தோஷப்படக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். யாரு? கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் அது மாதிரி செஞ்சதுனால உங்களுக்கு புது வாழ்வு கிடைக்கிறதுக்கு இணையான நாளாக இருக்கும் இந்த நாள். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் அடர் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான செய்திகள், அனுகூலமான நன்மை எல்லாமே நடக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைக்கி நாள் லாபம் கிடைக்கும். ஆனால் அந்த லாபம் செலவாயிடும். புரியுதுங்களா? அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி லாபம் உண்டு, மன சந்தோஷம் அடைவீங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி அறிமுகம் கிடைக்கக்கூடிய நாளாக சிலருக்கு நண்பர்கள்லேயே பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழல் ஏற்படுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தாய்மாமன் வழியிலிருந்து ஒரு சிறு உதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. அல்லது தாய் மூலமாக ஒரு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆக தாய் மாமனோ அல்லது தாயோ உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்காங்க. சரிங்களா? அலுவலகத்தில் நீங்கள் செல்லும்பொழுது கொஞ்சம் அலட்சிய போக்கை மாற்றிக்கிங்க. அலட்சிய போக்கை மாற்றினீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதை மட்டும் நினைவில் வச்சுங்க. அலட்சிய போக்கு வேண்டாம். சரிங்களா?
துலாம் ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிகமான அதிக அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். அதிர்ஷ்டமான எண் ஐந்துங்க. சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மாற்றங்கள், உங்களுடைய எண்ணங்களில் சிறு சிறு மாற்றங்கள் அப்பப்போ ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நிதானம் கொஞ்சம் அவசியம் தேவைங்க உங்களுக்கு. இல்லைன்னா பிரச்சனை வந்து சேரும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மறதி ஏற்படுவதன் காரணமாக விலை உயர்ந்த பொருள்களை கூட இன்றைக்கி கை நழுவி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை செல்ஃபோன், டாக்குமெண்ட்ஸ், வண்டி சாவி இதெல்லாம் பதனமாக பார்க்கறது உங்களுடைய வேலை. இலசுகள் தான் இந்த மாதிரி செய்கிறாங்கன்னா நீங்களும் அது மாதிரி செய்யாதீங்க. வாகனத்தில் செல்லும்பொழுது எச்சரிக்கையாகவும் போகணும். ஆமாங்க, இன்றைய நாள் எச்சரிக்கை அவசியம் தேவை. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள இன்றைய நாளில் அனுசரித்து போனீங்கன்னாக்கா பிரச்சனை இருந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய கேள்விக்கு தக்க பதில் இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய எண்ணங்களில் ஏற்பட்ட சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து மனக்கசப்பான நிகழ்ச்சிகள் எல்லாம் மாறி ஒரு உத்வேகம் பெற்று அதனால் உங்களுக்கு மன சந்தோஷம் அடையக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய நாளாக இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாளில் தடைகள் எங்கேயுமே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதுக்குன்னு நீங்கள் அச்சப்பட வேண்டியதில்லை, சரிங்களா? உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி பண வரவு ஏற்படும். இதுவரை வராது என்று எதிர்பார்த்த பணம் வந்துடும் இன்னைக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பெருமை மற்றவர்களுக்கு தெரிய வரும். உங்கள் குழந்தைகளே உங்களை பெருமைப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் விளையாட்டு சிந்தனையால் சிலருக்கு பதக்கம் அல்லது பொருட்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க.
ஆக இன்னைக்கு இப்படி ஒரு குழந்தையை பெற்றமேன்னு தனுசு ராசி அன்பர்கள் சந்தோஷத்தில் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டமான இலக் அதிர்ஷ்டமான எண் நான்கு. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பயணங்கள் ஏற்படும், அதனால் லாபம் உண்டு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறவினர்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி நாள் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையுங்க. இந்த நாளில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். விலை உயர்ந்த பொருள்கள் வாங்கி மறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஆர்வ மிகுதியால் சிறு பிரச்சனையில் மாட்டிப்பீங்க. அதே என்னமோ ஒரு கதை சொல்லுவாங்க கிராமப்புறத்தில், வழியில் கடந்த ஓடாளி தூக்கி காலில் போட்டுக்கிட்ட கதையாக. இன்றைய நாள் நீங்கள் பாட்டு கம்முன்னு இருந்தால் அந்த பிரச்சனையே வந்திருக்காது. அந்த பிரச்சனையை நீங்களே முடிச்சுடலாங்கிற மாதிரி போய் தானாக மாட்டிக்கிறீங்க. அதனால் முடிந்தவரை யோசித்து பேசுங்கள், யோசித்து செயல்படுங்கள். கும்பராசி அன்பர்கள் முன் எச்சரிக்கை தேவை இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உதவிகள் யாரானும் செய்வாங்களான்னு எதிர்பார்க்கும்போது மதியத்துக்கு பிறகு வாலண்டியாக ஒருத்தர் வந்து உதவி செய்கிறாருங்க. அது உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி நாள் ஒத்துழைப்பால் நன்மை கிடைக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி பதவி உயர்வு உண்டுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கையின் போராட்டத்தின் உச்சக்கட்டபட்சமாக ஃபினான்ஸ் ஃபைனான்ஸ் விஷயத்தில் கொஞ்சம் டைட்டாக போயிடும். அதனால் சிரமப்பட்டு தான் அந்த பிரச்சனையை தீர்ப்பீங்க. அது மாதிரி தீர்த்தாலும் அது ஒரு பெரிய சாதனை உங்களுக்கு. சொன்ன கொஞ்ச நேரத்திலே ஒரு பெருத்த தொகையை பெறணும்னா சின்ன விஷயம் இல்லை. அது மாதிரி அந்த பெரிய எவ்வளோ பெரிய விஷயத்த லேசாக செஞ்சு முடிச்சுட்றீங்க. அதனால் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மீனராசி அன்பர்களுக்கு சந்தோஷமான நிகழ்ச்சிகள் மாலையில் நடப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை செய்வதோடு அருள் செய்வார் என கூறி உங்களிடமிருந்து தற்போது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன். ஈஸ்வராய நமக.